ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நீங்களும் ஆன்மீக விஷயங்களோட எப்போதும் இணைஞ்சிருக்க முடியும் நவராத்திரினாலே அம்பாள் தான் அம்பாளோட சிவனையும் சேர்த்து பூஜிக்கும் அது இன்னும் எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கும் ஆமாங்க சக்தி வாய்ந்த மணித்வீப ஈஸ்வர பூஜையை திருமதி ரேவதி மோகன் ஆச்சாரியா அவர்களோட தலைமையில் திருமதி கௌசல்யா வெங்கடேஷன் அவர்களது இல்லத்தில் ஆனந்தமாகவும் ரொம்ப சிறப்பாகவும் நடந்தது இந்த சக்தி வாய்ந்த மணித்வீப ஈஸ்வர பூஜையில் ஸ்ரீசக்கரத்தின் மேலே மகா மேருவை வைத்து குங்குமத்தால் அர்ச்சனை செஞ்சு குலதெய்வ தீபம் ஏற்றி வழிபாடும் பூஜைகளும் செய்யப்பட்டது இந்த பூஜைகள் முடிஞ்சு எல்லோருக்கும் அரிசோய் விருந்தும் பரிமாறப்பட்டது ഇന്ന് ശക്തി വായത് മണിദ്വീപ ഈശ്വര പൂജയൻ ഒരു സില തുളികളെ നാം കണ്ട് രസിക്കലാം ய நம ஓம் நோபா முதராமய்ஸ்ய நம ஓம் கால தாணமயம் தர்மாய நம ஓம் முத ഓം ർണ്യമ്യേ നമ ഓം നശണ്യേ നമ ഓം ഗ്യേ നമ ഓം ചിഷണ്യേ നമ ഓം ദൈര്യാണ്യേ നമുക്ക് ഓം നാമാകർ നമ ഓം നമ ഓം ഓം കയെ നമ ഓം ആത്മാർശ്യമ അമൃതയെ നമ Yeah. सर्वाणां कृते तस्य சிதா கல்காயே நமஹ ஓம் கர்ப யோகிணி நமஹ ஓ பைசா தர்ஷனா நமஹ ஓ சர்வ ரக்ஷா தர்ஷ்டா ஸ்வாமி நமஹ ஓம் ஓம் ரக்ஷிணா நமஹ ஓ சிதே ரூபாயே நமஹ ஓ மஜிnee வக்ரேலகினி Deva manamasi, Syakasi tamam, Papri tamam, Papri tamam, Papri tamam, Deva butam, Syutam asir, Havedanam, वग्नन्त्रतिं मम बहुक्षात् मख्यम वम जीवनं च दिशो दिशा मनोभिध मनोभिध जातमेदो रामस्वं पुरुषं सहानिरामं ओम श्री राधे नमः महानोखेत्यम

क्षमस्व परमेश्वरी जय hmm. जय देवी जय जय देवी देवि य जय देवि जय जय देवि दुर्गा देवि शरणम् जय जय देवी, जय जय देवि दुर्गादेवि शरणम् आरापितमिदं दुःखव्यं गृहाण मम सिद्धये

வாய்ந்த மணித்வீப ஈஸ்வர பூஜையினை அனைவரும் கண்டு மகிழ்ந்தோம் இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க நல்லதே நடக்கட்டும் நன்மையை பிறக்கட்டும் நன்றி வணக்கம்